Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சேல் வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம கார்டனில் பூத்திருக்க அழகிங்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மிக்ராந்தா ப்ளூ தான். எப்பயுமே டப்பில் பூ இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து அம்மா வீட்டில் நான் எடுத்துகிட்டு வந்த சதன் சாமு. வெயில் வந்து நிறையா இருக்கிற இடத்துல வச்சோன்னே 2 பூ 3 பூன்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கும்போது வெயில் பத்தாமல் பூவே இல்லை. பூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மிக்ராந்தா ப்ளூலேயும் இதோ பட் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வெரைட்டி ட்ராபிக்கல் தான், விவிபேரஸ் தான். இதுலேயும் பட் இருக்குது. கீழார்கோ கலர் நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் அழகாக இருக்கும். அடுத்தது பர்பிள் நேக்வாங். இது வந்து டியூபர் ஃபார்மேஷன் தான், விவிபேரஸ் கிடையாது. அடுத்தடுத்து பட் இருக்கும். நீங்கள் பெரிய பாட்டிங் மிக்ஸ் கொடுத்தீங்க, பெரிய பாட்டில் வச்சிங்க அப்படின்னா நல்ல பெரிய பூவாக தாமரை பூ மாதிரியே பூக்கும். அடுத்தது என்னோடய all time favourite blue whistle. இதுலேயுமே பட்டு இருக்குது. அடுத்தடுத்து இன்றைக்கி ஒரு பூ தான் பூத்துருக்கான். அடுத்தது சொம்பு மேமும் இது இன்றைக்கி பூத்துருக்கான். இது விவிபேரஸ் தான், இதுலேயும் பட்டு இருக்குது. அடுத்தது ஹாட் பிங்க்கு. ஹாட் பிங்க்கில் இன்றைக்கி ஃப்ளவர் கிடையாது, ஆனால் பட்டு ரெடியாக இருக்குது. அடுத்து ஹார்டி வெரைட்டி எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஹார்டி வெரைட்டி ஒயிட் கலர் ஆடும். அடுத்தடுத்த பட்டு கூட ரெடியாக இருக்குது. இதோ அடுத்தது ஒயிட் நேக் வாங்கு. இதுவுமே வந்து விவிபேரஸ் கிடையாது, டியூபர் ஃபார்மேஷன் தான். இதுவுமே பூக்க போகுது. என்னோடய பர்பிள் கொலராடோவில் 2 பட்டு வந்திருக்கு. நானே இப்போ தான் பார்க்குறேன். தண்ணி மாற்றணும், ரொம்ப கலங்கலாக இருக்குது. தண்ணி மாற்றினா தெரிஞ்சிருக்கும். தண்ணி கிளியராக இல்லை. எப்பயுமே டப்பில் ஃபுல்லாக ஒரு 2 இன்ச் விட்டுட்டு ஃபிஷ் இருந்ததுன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வைங்க. அடுத்தது இது வந்து ரூபி. இதுலேயுமே எனக்கு பூ இருக்குது, ஒரு பட்டும் இருக்குது. இது இஸ்லமுரடா, நேற்று பூ, நேற்று பட்டு தான் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம சேல் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான்ட் சேம் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. விவிபேரஸ் கீழார்கோ தான் இது, பட்டோடு இருக்குது. நீங்கள் பிளான் பண்ணிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 10 டேஸ். இதில் இருக்க பட்டே விரியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வெயில் காலத்தில் டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது விம்பி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ளவர் கொடுக்கும். தோ இந்த ஃப்ளவர் தான். அடுத்தது மிக்ராந்தா ப்ளூ. எவ்வளோ பெரிய லீவ்ஸ் பாருங்கள். இதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர்ஸோடவும் பட்ஸோடவும் அவைலபிளாக இருக்குது. பட்ஸ் தான் உள்ளே இருக்குது, வெளியில் தெரியல தண்ணி கலங்களாக இருக்கிறதுனால. இதுவுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது சேம் பிளான்ட்டு நேக்வாங், பர்பிள் நேக்வாங் அவைலபிளாக இருக்குது. மெச்சூர்டு பிளான்ட் தான். டியூபர் வித்து டியூபரோடவே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வச்ச உடனே நல்ல பாட்டிங் மிக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராகவே கொடுக்குற வெரைட்டிஸ் தான் எல்லாமே. பிளான்ட்ஸ் தேவைப்படுறவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.